பணி நியமன ஆணையில் வழங்கப்பட்ட பகுதியில் மருத்துவமனை செய்ய விரும்பாதவர்கள் பணி ஆணையை சமர்ப்பித்துவிட்டு செல்லலாம் என்றும், அந்த பணியிடம் காலி பணியிடமாக கருதப்பட்டு வேறு ஒருவருக்கு பணி வழங்கும் வாய்ப்பாக அமையும் என்றும் அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் நடைபெற்ற பணி நியமன நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்ப்போம்.
அவங்க விரும்புகிற இடத்துக்கு தான் இப்போ வாங்கின்னு போயிருக்கிறாங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், முப்பதாயிரத்தி இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பணியிடங்கள் கலந்தாய்வு மூலம் நிறை நடைபெற்றிருக்கிறது. இதுவரை இந்த வரலாற்றில் மட்டுமல்ல, மருத்துவத்துறை வரலாற்றில் மட்டுமல்ல, வேறு எந்த துறை வரலாற்றிலும் ரெண்டரை ஆண்டு காலத்தில் முப்பத்தி ஓராயிரம் பணியிடங்கள் கலந்தாய்வு மூலம் அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு போனது என்பது பெரிய வரலாறு புரட்சி. இதுலேயும் கூட ஒரு சிலர் புதிய ஆணைகளை அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கே கேட்டுதான் பெறுகிறார் போகிறார்கள். அதுக்கப்புறமும் கூட வேற இடத்துக்கு போகணுங்கிற ஆசையோட அதை அலைந்து திரிய வேண்டியதில்லை என்பதைத்தான் அறிவுறுத்தியிருக்கிறோம். நிச்சயம் ஓராண்டு காலம் இந்த பணியாளர்கள் எங்கே அவர்களுக்கான ஆணையை பெற்று சென்றிருக்கிறார்களோ அங்கே தான் பணியாற்ற வேண்டும். இது துறை இங்கே போங்க என்று யாரையும் வலியுறுத்தி வற்புறுத்தி அனுப்பவில்லை. அவர்களாகவே விரும்பி எடுத்து சென்றிருக்கிற இடங்கள். எனவே அங்கே அவர்கள் ஓராண்டு காலம் நிச்சயம் பணியாற்றித்தான் தீர வேண்டும். அப்படி பணியாற்ற விரும்பாதவர்கள் அவருடைய பணி ஆணைகளை சரண்டர் செய்துவிட்டால் அது காலி பணியிடமாக கருதப்பட்டு வேறொரு ஆள் அதில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலோடு இந்த ஐயாயிரத்தி நூறு பணியிடங்களும் எதிர்வரும் ஒரு மாத காலத்திற்குள் நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மிக துரிதமாக ஆயிரத்தி இருபத்தோரு பணியிடங்கள் ஆறாம் தேதியும், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு செவிலியர்கள் பதினோராம் தேதியும், இன்றைக்கு இருபத்தி ஓ ரெண்டாம் தேதி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு பணியிடங்களும் நிரப்பப்பட்டு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆய்வக நுட்புணர்கள் பணியிடங்கள் இந்த இருபது நாட்களிலேயே நிரப்பப்பட்டிருக்கிறது.